நம்ம கார்த்திக் அதுக்கப்புறம் இந்த ஜானகி இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா மண்டையில மூளை இருக்கா? என்ன இருக்கு? அப்படின்றது கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆபத்த வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு, நான் கோவில்ல சொல்லப் போறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது நம்ம இலக்கியாவையும் கூப்பிட்டு அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சது எல்லாமே இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஆனா இந்த அஞ்சலி செய்யறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கால கொஞ்சம் கூட கண்டுபிடிக்கவே முடியல. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக், அதுக்கப்புறம் இலக்கியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி 3 பேரும் கோவில்ல மீட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சு நின்னு என்ன நடக்குது? ஏது நடக்குது? அப்படி இவங்க என்ன பிளான் போடுறாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு இந்த அஞ்சலியை பற்றி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்தையே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர வச்சாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போ இன்னொரு ஒரு விஷயம், அதாவது இங்கே நம்ம கார்த்திகா இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம ஜானகி, நம்ம இலக்கியா இவங்க 3 பேருக்கு மட்டும்தான் அந்த திட்டம் தெரிய வரப்போகுது. அந்த மாதிரி தான் இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல சொல்ல போகிறாங்க. அதாவது கோவிலில் இந்த அஞ்சலி இருக்கா அப்படின்றத நம்ம இலக்கியா மோபம் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட காதை வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கி தள்ள ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கண்டிப்பாக வேறு யாரும் கிடையாது, அந்த எஸ்எஸ்கேவும் எஸ்எஸ்கேவோட அல்லக்கையும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அல்லக்கையை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அது பெருச்சாலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அவ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருப்பா அப்படின்றது தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்கிறாங்க. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சது எல்லாமே தப்பு தான், அது மட்டும் இல்லாமல் அந்த பத்திரம் எப்படிலாம் மாறிச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, நான் கௌதம் அண்ணனுக்கு அவங்க சொத்தை கொடுக்கறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி புரிய வச்சிட்டாங்க. நம்ம இலக்கியாவும் வந்துட்டு எனக்கு நல்லாவே உன்னை பற்றி தெரியும் கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு நான் இப்போ ஒரு பிளான் வச்சிருக்கேன் நீ அந்த பிளான் படி நடந்தால் மறுபடியும் நீங்களும் அண்ணனும் இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்துடலாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு மட்டும் சொல்லிடாதீங்க, நான் சொல்கிற பிளானை கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு கார்த்திக் கார்த்திக் ஒரு நிமிஷம் இரு கார்த்திக், எதுக்காக இவ்வளோ அவசரப்படுற நீ பிளானை சொல்கிறது பெருசு இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செவத்துக்குமே காது இருக்குது, அதனால எந்த காது வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதாவது நீங்கள் சொல்கிற பிளான் வந்து பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால் நான் சொல்கிறத கேளுங்க. உங்கள் ஃபோனில் வாட்ஸ்அப் இருக்குல்ல, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள் என்ன பிளான் அப்படின்றத, அதையே வந்து பார்த்தீங்கன்னா அத்தைக்கும் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாய் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளானை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்படி ஒரு பிளான போட ஆரம்பிச்சுறாங்க. இதுவும் ஒரு நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஏன்னா இந்த பெருச்சாளி வந்து ஏற்கனவே கேட்டுட்டு இருக்கா. இதுல கார்த்திக் வேற வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வாயால வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பிளான சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா இந்த அஞ்சலி இருந்துட்டு அதுல ஒரு திட்டத்த போட்டு மறுபடியும் கார்த்திக்க வசமா சிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. நம்ம இலக்கியா மட்டும் இப்படி பண்ணாங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இங்கிருந்து நம்ம கார்த்திக்கும், ஜானகியும் போனதுக்கு அப்புறமா, என்னடா இது லைட்டா வந்து பார்த்தீங்கன்னா, எலி செத்த நாத்தம் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது தான், இந்த அஞ்சலி இருந்துட்டு இங்க ஒளிஞ்சு நின்னு கேட்டிருந்தது எல்லாத்தையுமே பார்த்து, அவரோட காத புடுங்கி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது புடிச்சு பிக்க ஆரம்பிச்சுர்றாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க போடுற திட்டம் தெரியாம ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.